அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ளவுஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு யூனிக் அல்லது ரவுண்ட் நெக் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கிராஸ் பீஸ் கொடுக்காம நேர் பீஸ் கொடுத்து எப்படி நம்ம நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறதையும், ஃப்ரண்ட் நெக் லூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், arm hole round front and back நம்ம எப்படி செக் பண்ணணும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் 13வது கிளாஸு. அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுத்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுல இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 6வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 4 கிளாஸ் வந்து உங்களுக்கு கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இது ஸ்டிச்சிங்கில் செகண்ட் வீடியோ. இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸில் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு இதோடைய வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதில் நான் வி பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணது நேர் ஸ்டிச் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஹூக் பட்டியும் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இங்கே இருந்து அப்படியே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு இந்த கீழ் இடுப்பு பகுதி சரியாக இருக்கா, பட்டி ஜாயிண்ட் நேர் பட்டி ஜாயிண்ட் வருதா, இந்த டாட் நேர் டாட் வருதா, இந்த கழுத்து பீஸ் நேர் கழுத்து பீஸ் வருதா, இது எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இப்படி வச்சு பார்க்கும்போது கழுத்து பகுதியில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் வருது அப்படின்னா நீங்கள் லைட்டாக கட் பண்ணலாம், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேவா? இப்படி நீங்கள் வச்சு பார்க்கும்போது இப்படி நீங்கள் மாட்டிட்டு இப்படி வைக்கிறீங்க. ஓகேவா? இது வந்து வி பட்டிக்கு மேலே ஹூக் பட்டியை வச்சு நீங்கள் செக் பண்ணும்போது இந்த மாதிரி கழுத்து வந்து செக் பண்ணுங்கள். இப்படி கழுத்து செக் பண்ணும்போது உங்களுக்கு கழுத்தோடைய அளவு சரியாக வரணும். இப்படி செக் பண்ணும்போது ஒரு கழுத்தளவு மேலே ஒரு கழுத்தளவு கீழே, ஒரு கழுத்து சுற்றளவு அதிகமாகவும் இன்னொன்று கம்மியாகவும் வருது அப்படின்னா ஒரு பக்கம் லூஸ் ஒரு பக்கம் டைட் அப்படிங்கிறது முன்கழுத்து வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கிராஸ் Cutting அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட் நெக் லூஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இடத்துல என்ன செய்கிறேன் அப்படின்னா லைட்டாக ஒரு ஸ்லோப் வந்து நான் எடுக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இந்த ஸ்லோப் அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன். இந்த இடத்துல எடுக்காமல் இந்த இடத்துலையும் நம்ம வந்து எடுக்கலாம். அதாவது இங்கே இந்த போர்ஷன் ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டாட் வரைக்கும் இங்கேருந்து இப்படி கிராஸாக நீங்கள் கட் பண்ணலாம். இந்த ப்ளவுஸில் நான் அதை கட் பண்ணலை, ஸோ நான் அங்கே கட் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு இடத்துல கட் பண்ணால் போதும். ஒரு சிலருக்கு ரெண்டு பக்கமுமே கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கழுத்து எந்த அளவுக்கு லூஸ் வருதோ அதை பொறுத்து. ஓகேவா? இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்துக்கலாம். பேக் பீஸை வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பீஸு இப்போ ஏற்கனவே நம்ம ஹூக் பட்டி வி பட்டி எல்லாமே வச்சு முடிச்சிருக்கோம். இப்போ ஷோல்டர் ஜாயின் தான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பேக் வந்து கீழே மடிச்சு தைச்சிக்கலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இந்த பேக் நாச் இருக்குல்லையா, இந்த பேக் நாச்சும் இந்த ஃப்ரண்ட் நாச்சும் இந்த மாதிரி சரியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இங்கே நீங்கள் இப்படி எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா கீழே நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு விட்ட போர்ஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே சரியாக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இந்த லென்த்து இதை விட இப்படி ஜாஸ்தியாக வருது அப்படின்னா இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கிட்ட நீங்கள் லைட்டாக பிடிச்சு விடலாம். ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் இங்கே ஒரு டாட் அப்படிங்கிறது நீங்கள் பிடிச்சு விடலாம். பட் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சரியாக வரும். ஜஸ்ட்டு இதை வந்து நம்ம ஒரு செக் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த மடித்து தைக்கிற போர்ஷன் நம்ம கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதை நம்ம மடித்து வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இங்கே நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த நாச் அளவுக்கு நம்ம வந்து மடித்து தைக்கணும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு மடிப்பு நம்ம மடிச்சும் விட்டும் ஸ்டிச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதை லைட்டாக இந்த மாதிரி நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம டபுளாக ஃபோல்டு பண்ணியும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிற 1/4 இன்ச்சை இந்த மாதிரி கீறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த நாச் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு திரும்பி அதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியேவும் ஒரு தையல் அப்படிங்கிறதும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக இந்த நாச் அளவுக்கு சரியாக மடிக்கிறீங்களா அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இல்லைங்க எனக்கு அதெல்லாம் தெரியலை, நான் இப்போ தான் புதுசு, எனக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கீழே வந்து இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டுடலாம். மடித்து விட்டு அப்படியே ஒரு தையலுங்கிறத போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்தது இந்த நாச் இருக்கு இல்லையா, இந்த நாச் அளவுக்கு அப்படியே மடித்து விட்டு இன்னொரு தையலுங்கிறது நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த எட்ஜில் போடுங்க. ஓகேவா? இப்போ மடித்து விட்டு நம்ம தையல் அப்படிங்கிறத நம்ம போட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த டாட்டுக்கு வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல நீங்கள் 2 தையல் போடுறதுனாலும் நீங்கள் போடலாம். அது இன்னும் உங்களுக்கு பேக் சைடு இன்னும் க்ரிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இங்கே 2 தையல் அப்படிங்கிறதும் நம்ம போடலாம். அது இன்னும் உங்களுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி டபுளாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது சைடு ஜாயிண்ட்டுக்கான போர்ஷன். இது வந்து நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கிறது. இப்போ இந்த டாட்டுக்கு விட்ட பகுதி இருக்கு இல்லையா, இந்த சைடு ஜாயிண்ட்டு மட்டும் இது வரைக்கும் இந்த போர்ஷனை இந்த மாதிரி மடித்து வந்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டிங்கன்னா இங்கே உங்களுக்கு அந்த மடிப்பு பகுதி தெரியும். இந்த இடத்துல நீங்கள் மேலே இருந்து இல்லை இந்த டாட்டு எந்த ஹைட்டுக்கு பிடிச்சிருக்காங்கங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க.
மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு அங்கேருந்து இது வரைக்கும் அந்த டாட்டுடைய ஹைட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல இந்த மாதிரி பெரிய நீடில் வச்சு ஊசி மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு ஆப்போசிட்லேயே அந்த மார்க்குங்கிறது நமக்கு வந்து விழுந்துடும். இப்போ கீழே வந்து நமக்கு அந்த மடிச்சோம் இல்லையா, அந்த நேருக்கு நமக்கு ஒரு மடிப்பு மாதிரி நமக்கு ஒரு லைன் தெரியும். அந்த லைனில் நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஊசி மார்க் பண்ணினதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அது ரெண்டையும் இந்த மாதிரி பிடிச்சு வச்சு நீங்கள் கீழே டாட்டுக்கு எவ்வளோ அளவு விட்டுருந்தீங்களோ, நீங்கள் 3/4 இன்ச்சு விட்டுருந்தா அந்த அளவுக்கு பிடிச்சி தைச்சிருங்க. 1 இன்ச்சுக்கு விட்டுருந்தா அந்த அளவுக்கு பிடிச்சி தைச்சிருங்க. கரெக்டாக ஊசி மார்க் எந்த இடத்துல போட்டிருக்கோமோ அது வரைக்கும் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக லைன் வந்து நீங்கள் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஸோ இதில் நீங்கள் கீழே பிடிக்கிற அளவும் சரி, அந்த ஹைட்டும் சரி, ரெண்டுமே ஒரே அளவு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு தையல் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுட்டு அது ரெண்டையும் வச்சு பார்த்து கரெக்டாக இருக்கா, ரெண்டும் ஒரே அளவில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு தையல் அதுக்கு மேலேயே நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஒருவேளை முதல் தடவை போடும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்குது, ஹைட்டு வந்து ஒன்று மேலே ஒன்று கீழே இருக்குது அப்படின்னாலும் ரெண்டாவது தையல் போடும்போது அதை கரெக்ட் பண்ணி தையல் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பேக்கில் நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. ஸோ பேக்கில் கீழே மடித்து வந்து நம்ம தைச்சிட்டோம். அதுக்கு மேலே டாட் அப்படிங்கிறதும் நம்ம பிடிச்சி தைச்சி எடுத்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேக் சைடை ரைட் சைடு மேலே இருக்க மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸ் வந்து இந்த மாதிரி சைடில் நம்ம நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த நாச் நேரு வச்சுட்டு கரெக்டாக கீழே எட்ஜஸ் ரெண்டும் கரெக்டாக இருக்கா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கீழே இடுப்பு பகுதி ரெண்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நாச்சஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த நாச்சிலிருந்து மேலே ஷோல்டர் ஜாயிண்ட் வரைக்கும் இருக்கிற போர்ஷன் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுடைய ஆம் ஹோல் ரவுண்டும் நமக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த ஆம் ஹோலில் நம்ம போட்டிருக்கக்கூடிய நாச்சும் கரெக்டாக இருக்கணும். ஒருவேளை இந்த இடத்துல நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஏன்னா பேக் நம்ம சரியான அளவில் தான் கட் பண்ணியிருப்போம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம உள்வளைவு கட் பண்ணியிருப்போம், டாட் வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நமக்கு முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அந்த நாச்சு வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் அதிகமாக இருந்தால் அந்த நாச்சை கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டுக்கலாம். அப்படி உள்ளே தள்ளி போடும்போது செஸ்ட் ரவுண்டையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செஸ்ட் ரவுண்டு குறையாமல் இருக்கணும். ஸோ இது வந்து கிராஸ் Cutting ப்ளவுஸ் தான், நமக்கு முன்பக்கம் இழுத்து கொடுக்குங்கிறதுனால லைட்டாக நான் என்ன செய்கிறேன், அந்த ஃப்ரண்ட்டு நாச்சை வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அந்த உள்ளே தள்ளி மார்க் பண்ணும்போது நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நமக்கு கரெக்டாக வந்து வருது.
அதே மாதிரி இன்னொரு சைடும் செக் பண்ணி பார்த்துட்டு ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கலாம். ஒருவேளை இது நேர் Cutting Blouse, நம்ம இந்த இடத்துல ஆம்ஹோல் சைடில் நம்ம அளவு குறைக்கும் போது நமக்கு வந்து செஸ்ட் ரவுண்டு டைட்டு வரும் அப்படின்னா, அது நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, அப்போ நீங்கள் இந்த ஆம்ஹோல் சைடில் நம்ம ஒரு டாட் பிடிச்சிருக்கோம்ல, அந்த டாட் வந்து கொஞ்சம் நீங்கள் அதிகமாக பிடிச்சிங்கன்னா அந்த ஆம்ஹோல் ரவுண்டு கொஞ்சம் குறைஞ்சிரும். ஓகேவா? இந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க, அதனால ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே ஒன் பை ஒன்னாக இதெல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அங்கங்கே வரக்கூடிய ப்ராப்ளமை அப்பப்போவே நம்ம வந்து சரி பண்ணிடலாம். உங்களுக்கு front and back armhole round ஷோல்டர்லேருந்து அளந்து பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கணும். ஃப்ரண்ட்டில் அதிகமாக இருந்ததுன்னா ஆம்ஹோல் நாச்சை கொஞ்சம் உள்ள தள்ளி போட்டுக்கலாம். அப்படி உள்ள தள்ளி போடுறதுனால செஸ்ட் ரவுண்டில் உங்களுக்கு டைட் வரும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஆம்ஹோல் டாட் பிடிச்சிருக்கிற இடத்துல கொஞ்சம் எக்ஸஸாக நீங்கள் பிடிச்சி விடலாம். இது கிராஸ் Cutting ப்ளவுஸுங்கிறதுனால இழுத்து கொடுத்துருங்கிறதுனால நான் செஸ்ட்டில் வந்து நான் கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ இதே போல் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு தடவை கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி அளந்து வந்து பார்த்துக்கோங்க. நான் இந்த வீடியோ பிகினருக்காக அப்படிங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக ஒன் பை ஒன்னாக ரொம்ப மெதுவாக தான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்க்குறதுக்கு எந்த அளவு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம உள்ள தள்ளி போட்டிருக்கோம். இந்த இடத்துல நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அந்த ஹூக் பட்டி வி பட்டி சைடு நம்ம கழுத்துக்கிட்ட கொஞ்சம் குறைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த அளவு தான் நமக்கு இங்கேயும் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு 1/4 இன்ச் அளவுக்கு அந்த ஃப்ரண்ட் நாச் வந்து நான் உள்ளே தள்ளி போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணிட்டோமா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம கரெக்டாக இருக்குது, ரைட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா நமக்கு ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? ஃபைனலாக இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நமக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஏதாவது ஒரு பீஸ் வந்து கொஞ்சம் வெளியில் தள்ளி வருது அப்படின்னா அதையும் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படிங்கிறது பண்ணிட்டோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்லோப் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், கழுத்து பக்கம் இருந்து கை பக்கத்துக்கு நீங்கள் ஸ்லோப்பை வந்து எடுக்கலாம். இது வந்து ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க, இப்போ எனக்கு வந்து கழுத்து லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் கழுத்துலேருந்து நான் ஸ்லோப் எடுத்திருக்கேன், திரும்பியும் நான் ஆம்ஹோல் சைடில் ஸ்லோப் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆம்ஹோல் சைடில் அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல மேலே தூக்குற மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் அதையும் பண்ணலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃப்ரண்ட்டில் லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஃப்ரண்ட்டில் மட்டும் கழுத்து பக்கம் இருந்து கொஞ்சம் 1/4 இன்ச்சு கட் பண்ணோம். இப்போ என்ன செய்கிறோம், கழுத்து பக்கத்தில் இருந்து ஆம்ஹோல் சைடுக்கு நான் ஒரு 1/4 இன்ச்சு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுக்கிறேன். ஓகேவா?
இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஆம்ஹோல் சைடில் வரக்கூடிய லூசஸ் வந்து நமக்கு வராது. ஒரு ப்ளவுஸ் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா நெக்கு கரெக்டாக இருக்கும், செஸ்ட்டு கரெக்டாக இருக்கும், கப்பு கரெக்டாக இருக்கும், வேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும், எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் அந்த ப்ளவுஸ் போடும்போது ஆம்ஹோல் சைடுக்கிட்ட அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல ஷோல்டர் வந்து மேலே தூக்கிட்டு நிற்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ளவுஸில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நீங்கள் ஒவ்வொன்றும் அப்ளை பண்ணி கட் பண்ணி நீங்கள் போட்டு பார்க்க பார்க்க உங்களுக்கு அதோடய ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டு இப்போ நம்ம அந்த 1/4 இன்ச்சு கட் பண்ணதுனால அந்த 1/4 இன்ச்சு கீழே இறக்கி அந்த 1/2 இன்ச்சு கேப்பில் ரெண்டு பக்கமும் சரிசமமாக வர மாதிரி தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம நேர் பீஸ் கொடுத்து எப்படி நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் நேர் பீஸ் எடுத்து ஏற்கனவே ஜாயின் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நெக்கோட டெப்த்து ஃபுல்லாக எவ்வளவோ அதை விட கொஞ்சம் எக்ஸஸாக ஒரு 10 இன்ச்சு கிட்ட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எக்ஸஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சு தைப்போம் அதுக்காக. இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடித்து வந்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மடிக்கும்போது ஒரு பக்கம் 1/4 இன்ச்சு கேப் இருக்க மாதிரி மடிச்சுக்கோங்க. அந்த 1/4 இன்ச்சு கேப் எதுக்காகனா நம்ம ப்ளவுஸ் கூட வச்சு அட்டாச் பண்ணுவோம், அதுக்காக தான். ஓகேவா? நம்ம 1.5 இன்ச்சு கேப்பில் எடுத்திருக்கோம். அதை ஒரு 1/2 இன்ச்சு இருக்க மாதிரி நம்ம வந்து மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ 1.5 இன்ச்சில் 1/2 இன்ச்சு நம்ம மடித்து தைச்சிருவோம். மிச்சம் 1 இன்ச்சில் அந்த அகலம்ங்கிறது இருக்கும். அந்த 1 இன்ச் அகலத்தில் 1/4 இன்ச்சுங்கிறது நம்ம கழுத்தோடு வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். அப்போ டோட்டலாக நம்ம பேக் சைடு திருப்பி தைக்கும்போது 3/4 இன்ச்சு அகலம்ங்கிறது நமக்கு அந்த கிராஸ் பீஸ் நேர் பீஸ் வந்து நமக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி நீங்கள் அந்த 1/2 இன்ச்சு கேப்பில் மடித்து விட்டு எட்ஜில் வந்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எவ்வளோ லென்த் இருக்கோ அவ்வளோ லென்த்துக்கும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அது ஒரே சேமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கழுத்தில் உள்பக்கம் பார்த்தோன்னா நம்ம கொடுத்துருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸு அந்த நேர் பீஸ் வந்து ஒரே அகலத்தில் இருக்க மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம மடித்து தைச்ச போர்ஷன் வந்து மேலே இருக்க மாதிரி, அதாவது ப்ளவுஸுடைய ரைட் சைடும் நம்ம மடித்து தைச்சிருக்கக்கூடிய நேர் பீஸுடைய ரைட் சைடும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த எட்ஜில் ஒரு 1/4 இன்ச்சை வெளியில் விட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு தையல் அப்படிங்கிறது நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லாக் தையல் போட்டு நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு இந்த இடத்துல நான் உங்களுக்கு பக்கமாக காமிக்கிறேன் நம்ம எப்படி ஃப்ளீட்ஸ் வச்சு எப்படி கழுத்து வந்து தூக்காமல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரணும் அப்படின்னா நான் இப்போ எப்படி சொல்கிறேன்னா அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு ஃப்ளீட்ஸ் வச்சு அந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இங்கே வந்து ஒரு ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கோம். இப்போ இந்த நெக்கை வந்து இதே சேஃபில் தான் இருக்கணும். இந்த சேஃபை நம்ம தைக்கிறோங்கிறதுக்காக இப்படி இழுக்கக்கூடாது, இப்படி வளைக்கக்கூடாது. இந்த சேஃப் அப்படியே வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, இதை தான் நீங்கள் ஒரு 1/2 இன்ச்சு கேப்பில் இன்னொரு ஒரு ஃப்ளீட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நம்ம கையை தான் வந்து இந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அந்த நீடில்குள்ளே போகிற மாதிரி திருப்பணும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து திரும்பியும் ஒரு 1/2 இன்ச்சு கேப்பில் இங்கே இன்னொரு ஒரு ஃப்ளீட். இந்த ஃப்ளீட் எல்லாமே ஒரு 1/4 இன்ச் 1/4 இன்ச்சில் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க.
திருப்பி அந்த ஃப்ளீட்ஸ் முடிகிற வரைக்கும் தையலுங்கிறது போடுங்க. இப்போது இந்த ஊசியை உள்ளே நிறுத்திட்டு லைட்டாக அப்படி இந்த கைடை மேலே தூக்கிட்டு இந்த ஷேப்பு இந்த மாதிரி நீங்கள் இப்படி வளைச்சிக்கலாம். இந்த ஷேப்பு, இந்த நெக்கோட ஷேப்பு வந்து அப்படியே தான் இருக்கணும். இப்போ இந்த பீஸ் தான் இங்கே திரும்பி வரணும். இந்த பீஸ் இப்படி திரும்பி வரக்கூடாது. நம்ம கொடுக்குற எக்ஸ்ட்ரா பீஸ் தான் அதுக்கு தகுந்த மாதிரி திரும்பணும். இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம வச்சு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நமக்கு நேராக தான் வரும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்ய தேவையில்லை, ஃப்ளீட்ஸ் வைக்க தேவையில்லை. அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டே வந்து வரலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து பேக் சைடு இருக்க மாதிரி திருப்பி விட்டுருங்க. அது நீங்கள் கிராஸ் கட்டிங்னாலும் ஸ்ட்ரைட் கட்டிங்னாலும் கிராஸ் பீஸ் கொடுக்குறீங்கனாலும் ஸ்ட்ரைட் கட் பீஸ் கொடுக்குறீங்கனாலும் இந்த எக்ஸ்ட்ரா பீஸு பேக் சைடு தான் இருக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டே வரலாம். எங்கே வரைக்கும் போடலாம் அப்படின்னா இந்த நெக்கு ஸ்ட்ரெயிட்டாக எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் நீங்கள் போடலாம். ஓகேவா? இப்போ நமக்கு இது வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக நமக்கு வருது, அது வரைக்கும் அப்படியே நம்ம 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டே வந்து வரலாம். இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பெண்டு திரும்புது இல்லையா, அப்போ இந்த இடத்துல இருந்தே நம்ம என்ன செய்யணும், ஃப்ளீட்ஸ் வந்து வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ 1/4 இன்ச்சு கேப்பில் ஒரு ஃப்ளீட்ஸு, அடுத்து ஊசியை உள்ளே நிறுத்திட்டு ஒரு 1/2 இன்ச்சு கேப்பில் இன்னொரு 1/4 இன்ச்சில் இன்னொரு ஒரு ஃப்ளீட்ஸு. ஓகேவா? அடுத்தது இன்னும் ஒரு 1/2 இன்ச்சு கேப்பில் இன்னும் ஒரு ஃப்ளீட்ஸு. இந்த மாதிரி அந்த வளைவு எங்கே வரைக்கும் முடியுதோ, எங்கே அடுத்து ஸ்ட்ரெயிட் லைன் ஆரம்பிக்குதோ அது வரைக்கும் இதே மாதிரி 1/2 இன்ச்சு கேப்பில் ஒவ்வொரு ஃப்ளீட்ஸாக வச்சுட்டே வந்து வரணும். இதே மாதிரி ஊசியை உள்ளே நிறுத்திட்டு கைடை மேலே தூக்கிட்டு அந்த நெக்குக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ ப்ளவுஸை திருப்பி கொடுத்துட்டே வந்து வரணும். எக்காரணத்தை கொண்டும் ப்ளவுஸ் பீஸை நேராக இழுத்து வைக்கக்கூடாது. இந்த கிராஸ் பீஸை தான் நம்ம வளைச்சி வைக்கணும். இந்த இடத்துல சென்டரில் ஒரு ஃப்ளீட்ஸு வச்சுக்கலாம். அதே போல் இந்த கார்னர்லேருந்து. ஓகேவா? இதே மாதிரி வச்சுட்டு அடுத்து ஸ்ட்ரைட் பீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டே வந்து வந்துடலாம். நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த இடத்துல இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட் வருது இல்லையா, அதையும் இப்படி பேக் சைடு திருப்பி வந்து விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு நீங்கள் இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டே வந்து வந்துடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அப்படியே ஃப்ரண்ட்லேயும் கரெக்டாக எந்த இடம் வரைக்கும் நமக்கு அந்த கர்வ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. நமக்கு இங்கேருந்து இந்த கர்வ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த இடத்துல ஒரு ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம்.
இந்த நெக் ஷேப் மாறாமல் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துலையும் ஒரு ஃப்ளீட்ஸு 1/2 இன்ச்சு கேப்பில் ஒவ்வொரு ஃப்ளீட்ஸு வைக்கணும். எக்ஸ்ட்ரா பீஸ் ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உள்ளே மடித்து விட்டோமோ அதே மாதிரி முடிக்கும்போது உள்ளே மடித்து விட்டு ஒரு லாக் தையல் போட்டு எடுத்துருங்க. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல அப்படியே சிசர் நாச் வந்து போட்டுருங்க. இந்த சிசர் நாச்சு இந்த கோவ் எங்கெல்லாம் இருக்கோ, இந்த வளைவான பகுதிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே இந்த சிசர் நாச்சுங்கிறது நீங்கள் போடணும். அதே போல் இந்த ஸ்ட்ரெயிட்டாக வரக்கூடிய இடத்துல தேவையில்லை. அடுத்து எங்கே கர்வ் ஆரம்பிக்குதோ அங்கேருந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை கட் பண்ணிக்கலாம். இந்த சிசர் நாச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு நெக்கு ஷேப் மாறாமல் தூக்கிட்டு இல்லாமல் நமக்கு முதுகோடு முதுகாக படிஞ்சு உங்களுக்கு வரணும் அப்படின்னா இந்த சிசர் நாச் நீங்கள் கண்டிப்பாக போடணும். இப்போ நம்ம சிசர் நாச் போட்டோம் இல்லையா, சிசர் நாச் போட்டதுக்கு பின்னாடி இந்த இடத்துல நம்ம மடிச்சு விட்டு தைச்சோம்ல, அதை இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டிங்கன்னா இந்த இடம் நமக்கு இந்த மாதிரி மடிப்பு ஃபினிஷிங்காக உங்களுக்கு வரும். மடித்து விட்டதை இப்படி வெளியில் எடுத்து விட்டு இந்த எட்ஜிலேயே வந்து ஒரு படிமான தையல் வந்து நீங்கள் போடணும். ஓகேவா? இந்த மாதிரி பிளைன் இது வந்து லைனிங் ப்ளவுஸுக்கும் நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் வந்து வைக்கலாம். அதே மாதிரி பிளெயின் ப்ளவுஸுக்கு நம்ம கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு கிளாத்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணும்போது நமக்கு அந்த கேன்வாஸ் வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து நெக்கு வந்து கொஞ்சம் பட்டையாக கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு நல்லபடியாக உழைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா அந்த எட்ஜிலேயே வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. இந்த தையல் எதுக்காக அப்படின்னா இந்த தையல் போட்டுட்டு நம்ம உள்பக்கம் திருப்பும்போது அது அழகாக உள்ளே வந்து திரும்பி கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ படிமான தையல் வந்து போட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே உள்பக்கமாக திருப்பி விடணும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் பெரும்பாலும் ஹெம்மிங் பண்ணீங்க அப்படின்னா அது இன்னும் அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்படியே மடிச்சு விட்டு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்யலாம், ஒரு ரஃப்பாக ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை நீங்கள் ரைட் சைடு இப்படி மடிச்சு விட்டும் நீங்கள் ரஃப் தையல் போடலாம். நான் வந்து உங்களுக்கு ராங் சைடில் போட்டு காமிக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஃப்ளீட்ஸ் வந்து எந்த அளவுக்கு அது விரிஞ்சு காமிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இப்போ இந்த போர்ஷனை கரெக்டாக இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல பெரிய தையலுக்கு மாற்றிக்கோங்க தையலுடைய அளவை. ஏன்னா ஹெம்மிங் பண்ணிவிட்டு நம்ம இந்த தையலை பிரித்து விட்ருவோம், அதுக்காக. ஓகேவா? இந்த இடத்துல ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் லாக்கெலாம் போடணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா பிரிக்கிற தையல் தானே. அதனால் இந்த ஷேப்பு, நெக்குடைய ஷேப் மாறாமல் ஃபஸ்ட்டு இப்படி நீங்கள் எடுத்து வந்து வைக்கணும். இந்த நெக் ஷேப் மாறாமல் இப்படி எடுத்து வச்சிங்கன்னா தான் இந்த ஃப்ளீட்ஸ் வந்து நமக்கு மேலே இருக்கிறத விட கீழே அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி விரியும். அப்போ விரிஞ்ச மாதிரி வச்சுட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும், இந்த தையலுங்கிறத நீங்கள் போடணும். அப்போ தான் உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணதுக்கு அப்புறமும் கழுத்து போர்ஷன் உங்களுக்கு நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் வந்து வரும். ஓகேவா? அப்போ இந்த நெக் போர்ஷன் மாறாமல் நீங்கள் எடுத்து வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஏற்கனவே நம்ம படிமான தையல் போட்டிருக்கோங்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க பீஸ் வெளிப்பக்கம் நமக்கு தெரியாது. அப்பப்போ இந்த கைடை மேலே தூக்கிட்டு இந்த ப்ளவுஸ் பீஸை இப்படி நகர்த்தி நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி திருப்பும்போது இந்த பீஸ் வந்து எக்காரணத்தை கொண்டு வெளியில் இந்த மாதிரி தெரியாமல் ஃபுல்லாக அப்படி உள்ளே கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த தையல் வந்து ரொம்ப இந்த சைடு கழுத்தை ஒட்டி இல்லாமல் இந்த எட்ஜ் போர்ஷனுக்கு பக்கமாக போடுங்க. அப்போ தான் ஹெம்மிங் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அது அடுத்தது இதை அப்படியே இப்படி திருப்பி கொடுங்க. இந்த நெக்கும் மாறாமல் கரெக்டாக இப்படி திருப்பி வந்து இந்த நெக் போர்ஷனை இப்படி கரெக்டாக இப்படி எடுத்து வைங்க. எடுத்து வச்சிங்கன்னா இந்த ஃப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் நமக்கு விரிஞ்சு கொடுக்கும். அப்படியே கொஞ்சம் ஊசியை மேலே உள்ளே நிறுத்திட்டு கொஞ்சம் இப்படி தள்ளி தள்ளி நம்ம கொடுத்துக்கலாம். இந்த ரஃப் தையல் போடாமல் ஹெம்மிங் பண்ணாதீங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைடும் அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பிளெயின் ப்ளவுஸ்க்கு ரவுண்ட் நெக் இப்படி தான் ஃபினிஷ் பண்ணணுங்கிறதுலாம் கிடையாது. நார்மலாக கிராஸ் பீஸ் கொடுத்து இந்த இடம் இந்த அகலமாக இல்லாமல் 1/4 இன்ச் அளவில் இருக்க மாதிரியும் நம்ம கொடுக்கலாம். பட் இதுவும் ஒரு மெத்தடு. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி எனக்கு நெக்கு வந்து பட்டையாக பீஸ் கொடுத்து எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி எப்படி வைக்கணுங்கிறதும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
நேராக வரக்கூடிய இடத்துல அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிடலாம். இந்த வளைவாக வரக்கூடிய இடத்துல மட்டும் இந்த ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் எடுத்து விடாமல் எப்படியே தைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடம் சுருக்கம் விழும் ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறம். அதனால தான் அந்த நெக்கோட ஷேப்பை வந்து கரெக்டாக எடுத்து விட்டு இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இதை முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நம்ம பட்டையாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 3/4 இன்ச் 1 இன்ச் அகலத்துக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு இந்த கார்னரில் வந்து நமக்கு மேலே தூக்காமல் இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி யூனிக் ரவுண்ட் நெக்குக்கு எல்லாமே நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணுவோம். ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுப்பாங்க, இந்த மாதிரி எனக்கு கழுத்து வந்து பட்டையாக பீஸ் கொடுத்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் இன்னும் நம்ம ஃபினிஷிங்காக தைக்கணும், இன்னும் வந்து நம்ம ஒரு ப்ரொஃபஷ்னலாக நம்ம வந்து நீட்டாக ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணணும்னு நினச்சா இந்த மாதிரி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணலாம். இப்போ இது வந்து நம்ம நேர் Cutting போட்டு தான் இது வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நேர் Cutting போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது இந்த வளைவாக வரக்கூடிய இடங்கள்லாம் இந்த மாதிரி நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அது நீட்டாக வந்து வரும். இந்த மாதிரி நம்ம போடும்போது நமக்கு ஃபினிஷிங்கும் இன்னும் நீட்டாக இருக்கும். பார்க்கும்போது நம்ம ஒரு கேன்வாஸ் வச்சு ஒரு நெக்கு எப்படி ஃபினிஷ் பண்ணுவோமோ அந்த ஒரு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு இந்த இதில் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி இந்த நெக்கு சைடில் அதிகமாக டேமேஜ் ஆகாமல் கொஞ்சம் நாள் வரைக்கும் உங்களுக்கு ப்ளவுஸுங்கிறது உழைக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.